மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தங்க நகைக்கு பாலிஷ் போடுவதாக கூறி நகையை பறிக்க முயற்சி செய்த வடநாட்டு இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்த பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ஆரூர் கிராமம் மேற்கு தெரு பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் மனைவி லக்ஷ்மியிடம் வடநாட்டை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் தங்கத்தாலிக்கு பாலிஷ் போட்டு தருவதாக கூறி 2 பவுன் தங்க நகையை உருக்கி ஏமாற்ற முயற்சி செய்துள்ளனர். இதனை பார்த்த லக்ஷ்மி கத்தி கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து வடநாட்டை சேர்ந்த இரண்டு இளைஞர்களை மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்து பிடித்து வைத்திருந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த சங்கராபுரம் காவல்துறையினர் வடநாட்டை சேர்ந்த இளைஞர்களை மீட்டு தற்போது அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வடநாட்டை சேர்ந்த இளைஞர்கள் பெண்ணிடம் தங்கத்தாலியை திருட முயற்சித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்தியாளர் முருகன். நன்றி.